ஆ.
அவரும் அவரு
அவரும் சொல்கிறாரா நாயாக இருந்தாலும் சரி நான் வளைய மாட்டேன்ட்டு.
கேளு பாலாஜி, அவர் பக்கத்தில் பக்கத்தில் வந்தாங்கள்ல, அவங்களாம் பார்த்தவங்களே சொல்கிறாங்க.
ஆ ஆ ம். நீங்கள் என்ன இந்த மாதிரி நாயாக இருந்தாலும் சரி
கேளு பாலாஜி, இல்லை இந்த மாதிரி சொல்ல அவங்க சொல்கிறாங்க, யாராக இருந்தாலும் இந்தமாரி வளைவாங்க, இந்தமாரி நீங்கள் வளையாத அப்படியே நிற்கிறீங்க.
ஆ. டேங்கை ஃபுல் பண்ணி விட்டுது. நான் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறேன். நீ எந்த நேரத்தில் ஃபோன் அடித்தாலும் ஃபோனை மட்டும் அட்டன் பண்ணு. தயவு செஞ்சு ஃபோனை அட்டன் பண்ணாமல் இருக்காத அப்படின்னுச்சு.
ம்
நைட்டு ஒரு 3 மணிக்கு ஃபோன் அடிச்சிருக்குடா.
ம்
நான் தூங்கிட்டேன். என்னடா இந்த ஃபோன் எடுத்தனா அந்த மாதிரி சொல்லுது.
ம்
அதுக்குன்னு தூங்காத குடும்படா செல்லை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்குது.
ம் அதெல்லாம் நடக்காது, இரு அப்படியே.
ஏன்டா இந்த என்னைய வந்து இந்த மாதிரி பேசாத அப்படின்னு நீ சொல்ல முடியாதுடா, தெரியுதா?